பாருங்களேன், இன்றைக்கு இந்தியாவுல காலையில கடலுக்கு போறோம்னு சொன்னா ஸ்கேன்ல ஒரு மெசேஜ் ஒன்று வரும், இந்தந்த நிலப்பரப்பு இந்த கடல் பிரதேசத்துல மீன் இருக்கு கூட இருக்கு அந்த இதுக்கு போங்க.
ம் சிஸ்டம் ஆ சிஸ்டம் ம்
இன்றைக்கு நம்ம லாமனை அடிச்சுட்டு எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி போயிட்டும் மீனை தேடி குறிப்பிட்ட ஒரு வலைக்கு தான் இன்றைக்கு கொண்டு வர இருக்கிறேன்.
ம் அந்த ஒரு முறைமையான ஒரு சிஸ்டம் வேணும்.
சிஸ்டம் வேணுமே. இன்றைக்கு இன்றைக்கு நபி எல்லாத்துலயுமே என்னன்னா விஞ்ஞான ரீதியான ஒரு மாற்றம் எல்லாத்துலயும்.
அந்த ரைட் நவீனத்துவம் இருக்கு. எஸ் எஸ் எஸ்.
நாங்க சொல்றது, எங்களை போன்ற இளைஞர்கள் சொல்றது என்னன்னு தெரியுமா? எங்களை போல ஒரு ஒரு சமூகத்துல இருக்கிற சாதாரண இன்றைக்கு ரோயல் காலேஜ்ல படிக்காத, இன்னைக்கு அரசர பரம்பரை இல்லாத சாதாரண பொதுமகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வருமான்னு சொன்னா எங்களை போல கஷ்டம் தெரியும் தானே அவருக்கும். ஏன்னா அதுதான் நான் சொல்றேன். நாங்க
அப்ப நாம சும்மா தான் காய்ச்சி நின்று தலைவருக்குள்ள இவ்வளவு ஆழமான கருத்துக்களையும் இவ்வளவு விஷயத்தையும் உள்வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்னா அவர் எவ்வளவு நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காருன்னு சொல்ற விஷயத்த நீங்க யோசிக்கணும். உண்மையில வந்து எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்துருவாங்க, மனசு வெறுத்துருவாங்க.
அனுராதபுரத்துல பிறந்த தம்பத்துக்கு மேல பிறந்த சாதாரண ஒரு மனுஷன் ஆட்சிக்கு அதிகாரம் வாரன்னு சொன்னா இப்ப இவ்வளவு காலம் என்னன்னா ஆட்சி அதிகாரம் வலது கையில இருந்து இடது கைக்கு தான் மாறினது.
ம் ரைட்.
இன்றைக்கு பொதுமக்கள் தந்த ஆட்சி அதிகாரம் மாறப்போகுது.
ம்
அதாலதான் இன்றைக்கு என்னன்னா அன்ற தொடர்பான பல விமர்சனங்கள் வருது.
ம்
இப்ப எழுபத்தி பத்து ரூபா கிலோ சீனி போன வேலை இருநூற்றி எண்பது ரூபா போகுதுன்னு சொன்னா இதான நாட்டை மீட்டெடுக்கிற என்னடா இளைஞர்கள்.
ம்
நான் நேற்று கிட்டத்துல ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தது, சரியான ஒரு அறிக்கைன்னு சொல்லி இளைஞர்கள் ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு மேல
ம் இப்ப நாம அதாவது ட்ரிங்கோக்கு போற வழியில அந்த பெரிய பாலம் இருக்குதானே, கிண்ணியா ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருக்கிற பெரிய பாலத்துக்கிட்ட நாங்க வரும்போது பிரதர் அப்படியே போனவர், நாங்க இவிடத்தை ரெஸ்ட் எடுப்போம் திடீர்னு அப்பல வந்தாரு. வந்து எங்க நாவப்பழ வேக காணல, நாவப்பழ வேக்க எடுத்து இருந்தாரு. நாவப்பழம் கொண்டுட்டு வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தந்து போட்டு இவ்விடத்துல கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு இருந்தாரு. அப்ப இதை கொஞ்சம் கொடிடுவாங்க. ரைட், உங்களோட பேரை சொல்லுங்க. கையை தாங்க மேல நீங்க தந்துட்டீங்க வீடியோ வெளியில.
சஃப்ரான் சகோ
இதுல ரைட் சப்ரான் ரைட்.
சஃப்ரான் சகோ
இப்போ என்ன மாதிரி என்ன நினைக்கிறீங்க, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம், என்னண்டா இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது பெரிய ஒரு சந்தோஷம்.
கருத்துக்கள் நடக்குது. ரைட்,
நான் கிட்டத்தட்ட பார்த்துருந்தேன் ஒரு அரசியல் ஒரு நிகழ்ச்சி சொல்லி வாக்கெடுப்புன்னு போட்டு இருந்திருக்கிறீங்க.
வாக்கெடுப்பான்னு போட்டிருந்தேன். ரைட்,
சந்தோஷம். என்ற இன்றைக்கு நாட்டில் அரசியல் கல நிலவரங்கள் பேசியிருக்கிற டைம்ல இன்னைக்கு இந்த டைம் வந்து என்னன்னா உங்களோட கண்டென்ட் என்னன்னா இன்றைக்கு அரசியல் கலாச்சாரம் சொல்ற விஷயம் ஒன்று வரையும் வேணும்.
நிலவரம்.
ஏன்னா இன்னைக்கு உங்களோட வீடியோ கூட இளைஞர்கள் பார்க்கறதானே பார்க்குற டைம்ல மக்களுக்கு சரியான ஒரு தெளிவு நிலை என்று வரத்தானே வேணும்.
ஆ
ஏன்னா இப்போ இன்றைக்கு சாதாரணமா மக்கள் சொல்லுதானே, இன்றைக்கு ரணில் போன்றாக்கள் நாட்டை மீட்டெடுத்த ஒரு கதையாடல்னு போகுது, அங்கல பக்கம் இன்றைக்கு சஜித் போன்றாக்கள்னு சொல்லுது, அங்கல பக்கம் அன்றுகுமாரன் சொல்ற ஒரு கருத்தாடல் வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ ம் ம் ம்
இப்போ இன்றைக்கு பார்க்கக்குள்ள என்னன்னு சொன்னா இன்றைக்கு நாட்டை மீட்டெடுத்தேன்னு சொல்ற ரணில் போன்றாக்கள் இப்படித்தானே. இப்போ இன்றைக்கு கோட்டாபய ராஜபக்ச ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டை விட்டு போகும்போது சாதாரண இலங்கையில் இருந்த கடன்ற பெறுமதி சாதாரண எழுபத்தி ஒரு பில்லியன் அமெரிக்கா டாலர்.
ம் ம்
சாதாரண ரெண்டு வருஷத்துல எடுத்த கடன் நூற்றி ஒன்று ஹண்ட்ரடையும் தாண்டி இருக்கு.
ம்
சாதாரணமா தனிநபர் கடன் கோட்டை நாட்டு விட்டு போகல பதினாலு ஏழு லட்சமா இருந்தது, இன்றைக்கு பதினாலு லட்சம்.
ம்
எப்படி வச்சு பார்ப்போமே, நூத்தி பத்து ரூபா கிலோ சீனி போன வேலை இருநூற்றி எண்பது ரூபா போகுதுன்னு சொன்னா இதான நாட்டை மீட்டெடுக்கிற.
ம்.
இப்ப எங்களை போன்றாக்கிட்ட ஒரு சாதாரண ஒரு ஆசை இருந்தது மிடில் கிளாஸ் பார்ட்டிட்ட அல்டோ கார் எடுப்போம்.
ம்.
சாதாரண பதிமூணு லட்சம் அல்டோ கார் இன்றைக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் போகுது.
ம்.
இப்ப இன்றைக்கு இதுதான் இன்றைக்கு யோசிக்கணும். என்ன இன்றைக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி கூட ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் உழைச்சி கூட இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் தேவைப்படுதுன்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் கடன் சொன்னா இன்றைக்கு ஏதோ ஒரு மா விளங்குது.
ம். ஆ.
என்ன இன்றைக்கு இதுல சிஸ்டம் சேஞ்ச் இது விளங்குது. இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் எடுத்து பார்த்தா இன்றைக்கு மருந்து இல்லை, மருந்து தட்டுப்பாடு.
ம். ம்.
இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ரெண்டு துண்டு தானே, ஒன்று பிரைவேட்டுக்கு ஒன்று கொடுக்க சொல்றேன், இன்னொன்று நீங்க கவர்மெண்ட்ல போய் எடுக்க சொல்லி.
ம்.
இன்றைக்கு சீனி நோயை கூட இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு வெளியில போய் கொள்வோம் சரின்னு சொன்னா அடுத்தது என்னடா இளைஞர்கள், நான் நேற்று கிட்டத்துல ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தது, சரியான ஒரு அறிக்கைன்னு சொல்லி இளைஞர்கள் ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு மேல இன்றைக்கு ஒரு சாதாரண பதினெட்டுல இருந்து இருபத்தி ஆறு வருஷம் இன்றைக்கு அன்றுகுமார போன்றாக்கள் ஆதரிக்கிறதுக்கு.
ம். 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 ஆ.
ஏன்னா இவ்வளவு காலம் எழுபத்தி ஆறு வருஷம் கொடுத்து பார்த்தோம், நாட்டுல மாற்றம் இல்லை, சிஸ்டம் சேஞ்ச் வரணும். இன்றைக்கு எங்களை போல ஒரு மனுஷன் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்தானே விரும்புறேன்.
ம்.
இப்ப இன்றைக்கு சும்மா யோசிச்சு பார்ப்பேன், ஜேஆர் மாமனார் ஜேஆர் மாமனார் தான் ரணில் என்று சொன்னா, பிரேமதாசர மகன் தான் சஜித் என்று சொன்னா, இன்றைக்கு சாதாரண எங்களை போல ஒரு குடும்பத்துல சாதாரண அனுராதபுரத்துல பிறந்த தம்பத்துக்கு மேல பிறந்த சாதாரண ஒரு மனுஷன் ஆட்சிக்கு அதிகாரம் வாரன்னு சொன்னா, இப்ப இவ்வளவு காலம் என்னன்னா ஆட்சி அதிகாரம் வலது கையில இருந்து இடது கை தான் மாறினது.
ம். ரைட்.
இன்றைக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து ஆட்சி அதிகாரம் மாறப்போகுது.
ம்.
அதாலதான் இன்றைக்கு என்னன்னா அன்ற தொடர்பான பல விமர்சனங்கள் வருது.
ம்.
இப்ப இளைஞர்கிட்ட நான் அன்பா கேட்டுக்கொள்றேன், உங்களை போலாக்கின்ற இருபத்தி மூணு விதமான நாட்டில் இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கி, சாதாரணமா வேலை இல்லை ஒரு பிரச்சனை.
ம். ம்.
இப்ப நம்ம முன்னுக்கு பார்த்தாலே வளைச்ச கடல், இன்றைக்கு கூட செமன் கூட இல்லை இலங்கையில, இன்றைக்கு கூட செமனை கூட இல்லை.
ம். ம்.
இன்றைக்கு கருவாடை கூட என்ன செய்யறேன்னு தெரியுமா, இன்றைக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யறேன். இப்ப இன்றைக்கு இப்படித்தானே
அதான் அப்ப இந்த இடத்துல இப்ப நாடு சுத்தி கடல் தான்.
சுத்தி கடல்
சரியா? அப்ப நம்ம யோசிக்கணும், அந்த கடல் இருந்தும் மீனை குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம் இருக்கு.
எடுக்க இயலாதே.
என்ன காரணம்?
இப்ப இந்த இன்றைக்கு யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு இந்தியாவுல காலையில கடலுக்கு போறோம்னு சொன்னா ஸ்கேன்ல ஒரு மெசேஜ் ஒன்று வரும், இந்தந்த நிலப்பரப்பு இந்த கடல் பிரதேசத்துல மீன் இருக்கு கூட இருக்கு அந்த இதுக்கு போங்க.
செவன்டீன் இம்போர்ட் பண்றேன். ம். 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 சிஸ்டம். ஆ சிஸ்டம். ம்.
இன்றைக்கு நம்ம லாமனை அடிச்சுட்டு எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி போயிட்டும் மீனை தேடி குறிப்பிட்ட ஒரு வலைக்கு தான் இன்றைக்கு கொண்டு வர இருக்கேன்.
ம். அந்த ஒரு முறைமையான ஒரு சிஸ்டம் வேணும்.
சிஸ்டம் வேணுமே இன்றைக்கு. இன்றைக்கு நவீ எல்லாத்துலயுமே என்னன்னா விஞ்ஞான ரீதியான ஒரு மாற்றம், எல்லாத்துலயும் விஞ்ஞானம் வரணும்.
அந்த ரைட். நவீனத்துவம் இருக்கு. எஸ் எஸ் எஸ்.
இன்றைக்கு நவீனம், இன்றைக்கு நம்ம இன்றைக்கு ஐடி தொழில்நுட்பத்துறை இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இன்றைக்கு தேவைப்பாடுகள் இருக்கு உலகத்துல. இன்றைக்கு ஐடி தொழில்நுட்ப ரீதியான தேவைப்பாடு இருக்கு.
கரெக்டா.
இன்றைக்கு அந்த அதுக்கான ஆட்களை நம்ம அதுக்கான பயிற்சி வைக்கிறதுக்கான செயற்பாடு இலங்கை செய்யணும். இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் வெளிநாட்டு கடல்ல இருக்கிற இருக்கிற வளங்கள் இன்றைக்கு சும்மா அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். அந்த அரிக்கு தெரியுமா உங்களால இன்றைக்கு ஐஓசி பெட்ரோலியம் இன்றைக்கு சாதாரணமா போஸ்டா சொல்ல போன எப்படின்னு தெரியுமா தோழர், பெட்ரோலியம் இலங்கையில உதாரணமா முதலா போருக்கு உதாரணமா என்னன்னு தெரியுமா, இந்த உலக யுத்தத்துக்கு முன்னுக்கு கட்டப்பட்டது நூத்தி ரெண்டு இருந்தது.
ஆ. ஆ.
அதுல ரெண்டு என்னன்னு தெரியுமா, பெட்ரோலியம் அடிபட்டு போயிட்டு ஜப்பான் கொண்டு தாக்குதல்ல தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பதுல இயல்நிலையில இருக்கிறது பதினாலு தான்.
சாதாரணமா அந்த ஒரு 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 பெட்ரோல் ஒரு நிரப்பு நிலையத்துல பத்தாயிரம் மெட்ரிக் டன் கொள்வன நிரப்பலாம்.
ம்
இன்றைக்கு அந்த பதினாலுல எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கலுமெண்டா மிச்சம் இருக்கிறது ஏன் இலங்கை எடுத்துட்டு அதை இப்படி சுத்திகரிச்சு நிலையமா இன்றைக்கு வெளிநாட்டுல இந்த பெட்ரோல் விலை குறையிற டைம்ல ஸ்டாக் பண்ணிட்டு இன்றைக்கு வெளிநாட்டுல ஏற்றுமதி செய்யற ஒரு முறையை கொண்டு வரோம்னு சொன்னா எத்தனை பேருக்கு வேலையை வழங்கலாம்?
ம் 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 அந்த அந்த இடங்களை நாம வெளிநாட்டுக்கு வித்திருக்கமே தவிர அதுல இருந்து நாம பிரயோசனம் அடையலை.
என்ன இன்றைக்கு வித்திருக்கிறமே தவிர இன்றைக்கு அது ஊடாக லாபம் எடுக்க இல்லையே. இப்ப இன்றைக்கு நீங்க திருவண்ணாமலைக்கு வந்ததில் சும்மா சொல்றேன், எங்களுக்கு வந்து கந்தளாவுல சீனி ஃபேக்டரி, இன்றைக்கு சீனி ஃபேக்டரி இன்றைக்கு வெளிநாட்டுல இறக்குமதி செய்யறவங்களுக்கு கிட்டத்துல கேள்விப்பட்டீங்கன்னு தெரியுமா?
இருக்கே. ம் ம் ஆ ம் ம்
சாதாரணமா கொமிசுக்காக கோடிக்கணக்கு பக்காவ லஞ்சம் எடுத்து இன்றைக்கு வெளிநாட்டுக்கு சீனி வருது. இன்றைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா. ஏ சீனி கந்தளாவுல சரியா அதை நம்ம இன்றைக்கு உள்நாட்டுல உற்பத்தி செஞ்சிருந்தா சரியான தரமான சீனியும் கொடுத்திருக்கலாம், சரியான இருக்கிற எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கிற. இன்றைக்கு நாலு லட்சம் பேர் நாட்டை விட்டு போக தேவையில்லை. இன்றைக்கு சாதாரண பாஸ்போர்ட்டுக்கு பார்த்தா கூலி நிறைஞ்சிருக்கு.
போலிங். ம் ம்
இப்ப இன்றைக்கு இப்படித்தானே, நானும் இளைஞர் தானே, இவரும் இளைஞர் தானே. இன்றைக்கு இன்றைக்கு இந்த இதுல ஒரு சிஸ்டம் ஒன்று விளங்குது தானே. எங்களை போல ஆட்களுக்கும் கூட இன்றைக்கு நாட்டுல சரியான ஒரு நிலவரம் ஒன்று இருக்கணும். பல்கலைக்கழகத்துல முடிச்சுட்டு வந்து இன்றைக்கு ஹெச்என்டியை முடிச்சுட்டு வந்து இன்றைக்கு அரசியல்வாதி பின்னுக்கு ஜொப் கேட்க வேண்டிய தேவையும் இல்லையே.
ம் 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 ம்
இன்னைக்கு அந்த சிஸ்டம் ஒன்று உருவாகணுமே. இன்றைக்கு இன்றைக்கு படிச்சுட்டு வந்தாலும் ஒரு அரசியல்வாதி பின்னுக்கு போனா மட்டும்தான் அந்த ஜொப்பை கூட எடுக்கலாம்
எடுக்கலாம். ஓ அதான் அதான் அந்த அந்த சிஸ்டம் தானே இப்ப இருக்குது.
இருக்கே. இன்றைக்கு
இந்த இந்த எல்லா விஷயத்துக்கும் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேணும்.
சிஸ்டம் சேஞ்ச் இன்றைக்கு இந்த இதையும் கடைசா சொல்றேன்னு தெரியுமா?
சிஸ்டம்
இந்த கடைசாவது இன்றைக்கு மக்கள் சரியா தெளிவு பெறணும். இன்றைக்கு எப்படி சொல்றோம், எப்படி தெளிவு பெறணும்னு சொன்னா இன்றைக்கு ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு போலியா பிரச்சாரம் செய்யப்படுதுண்டா அது தொடர்பாக ஆராயணும். இன்றைக்கு ஒரு பக்கம் இனவாதம் என்று சொல்லக்குள்ள இன்றைக்கு பார்க்கணும், இன்னொரு தரப்புல சம்பிக்கிறனோக்க போன்றாக்கள் இன்றைக்கு புத்த இனவாத புத்தகத்தை எழுதின தெரியுமே, இன்றைக்கு ஜிஹாத் போன்ற புத்தகத்தை எழுதி இன்றைக்கு இலங்கையில இனவாதம் ஊடுருவதுக்கு மிக முக்கியமான அந்த புத்தகம் என்ன, மக்கள் எல்லா பக்கத்தையும் ஆராயணுமே எது சரியான பக்கம்னு சொல்லி. நாங்க சொல்றது எங்களை போன்ற இளைஞர்கள் சொல்றது என்ன தெரியுமா? எங்களை போல ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கிற சாதாரண இன்றைக்கு ரோயல் காலேஜ்ல படிக்காத, இன்னைக்கு அரசர பரம்பரை இல்லாத சாதாரண பொதுமகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வருமான்னு சொன்னா எங்களை போல கஷ்டம் தெரியும் தானே அவருக்கும். ஏன்னா அதுதான் நான் சொல்றேன். இப்ப நாங்க இவ்வளவு நேரம் பேசுற இந்த வளங்களை பத்தி பேசலாம், அதை பத்தி பேசலாம். இன்றைக்கு தோழர்கள் கூட தூரத்துல இருந்து வந்தீங்க, ஏற்கனவே பெட்ரோல் அடிச்சுட்டு கண்டன் எடுக்க வந்த செலவுக்கும் இப்போ போற செலவுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் என்ன, பெரிய வித்தியாசமே.
வித்தியாசம் இருக்கு.
இன்றைக்கு இன்றைக்கு இப்ப இலங்கையில நம்ம இப்ப என்னதான் ஒரு தொழிலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு லாபம் ஒண்ணு இருக்கணுமே. இன்றைக்கு இந்த ஒரு கண்டனுக்கு வரக்குள்ளேயே லட்சக்கணக்கு செலவுக்கு பெட்ரோலுக்கும் அடிச்சுட்டு டயருக்கு மாத்துறதுக்கு இன்ஜின் ஆயிலை மாத்துறதுக்கு வந்துட்டு ஒரு பிரயோஜனம் இல்லையே. அதால சொல்றோம் என்னன்னா இன்னும் ஒரு சரியான ஒரு மாற்றத்தை விரும்புவோம். இன்றைக்கு ஏகேடி போன்றாக்களுக்கு சரியான சந்தர்ப்பம் கொடுத்து இது என்ன தனிப்பட்ட கருத்து. தோழரை சந்திச்சோம், தோழர் ஊடாக இப்ப இது இவர வேண்டுகோளும் இல்லை, நான் இப்ப எங்கட வேண்டுகோள் என்னது, என்னை போன்ற இளைஞர்கள் இதே போல நிறைய வேண்டுகோள் இருக்கும். வேற தோழர் சொல்லும் ரணிலுக்கு போடணும், வேற ஆட்கள் சொல்லும் சஜித்துக்கு போடணும்னு சொல்லி எங்களை போலாக்கள் சொல்றோம் என்னென்றா நாட்டுல மாற்றம் வரணும், சிஸ்டம் சேஞ்ச் வரணும். எழுபத்தி ஆறு வருஷம் முடிஞ்சு நாற்பத்தேழு வருஷம் பார்லிமெண்ட் இருந்து பார்த்துட்டாங்க, அஞ்சு வருஷம் பிரதமர் இருந்து பார்த்துட்டாங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம், நல்ல ஒரு சந்தர்ப்பம் இல்லா இருந்த முறை மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
ரைட். இப்போ நான் வரக்குள்ள இவரத்த ரெஸ்ட் எடுப்போம் நின்று. அப்ப திடீர்னு போனவரு மாறிட்டு வந்தார். மாறிட்டு வந்து நாவப்பழம் தந்து போட்டு அப்ப நான் சும்மா தான் காய்ச்சி நின்று தலைவருக்குள்ள இவ்வளவு ஆழமான கருத்துக்களையும் இவ்வளவு விஷயத்தையும் உள்வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்னா அவர் எவ்வளவு நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காருன்னு சொல்ற விஷயத்த நீங்க யோசிக்கணும். உண்மையில வந்து எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்துருவாங்க, மனசு வெறுத்துருவாங்க. அப்படியான ஒரு கட்டத்துல தான் இவர் கருத்தையுமே என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. இதுல எந்த விஷயமுமே நான் இது செஞ்சதில்லை, அவர வாயாலே அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் திறந்து எதிர்பார்க்கிறது மாற்றம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காரு. எந்த விஷயமுமே நான் இது செஞ்சதில்லை, அவர வாயாலே அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் திறந்து எதிர்பார்க்கிறது மாற்றம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காரு. நீங்களும் சிந்திங்க, உங்களுக்கும் உங்களோட சுய அறிவுக்கும் படும். கருத்துக்கு நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம்.
இது உங்களோட ஊர் என்ன?
மூது.
மூதூர். மூதூர். உங்களோட பேரு திரும்ப சொல்ல.
சஃப்ரான் சஹோ.
சஃப்ரான் சஹோ. சஹோ அவர் கருத்து தான் இது. தோழர் தோழர் என்று சொல்றாரு. இது ஒரு ஃபேமஸான ஒரு வேர்ட். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கருத்துக்கள் இன்னொருத்தருக்கு போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா அவருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேல நான் எதையும் சொல்ல விரும்பல. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் சஃப்ரான் மற்றும் நான் அலாம்.
சஹோ.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.